Hi friends, welcome back to our channel Toppers Education. So நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12th standard public எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து வந்துடுச்சு. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதில் 100க்கு 100, ஓகேங்களா? ஸோ முழு மதிப்பெண் எடுத்த மாணவர்களுடைய விவரங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்தரலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பாஸ் பர்சன்டேஜ் வந்து 94.56%. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவியர் கேர்ள்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, 96.44. பாய்ஸ் வந்து 92.36. ஒரு மூன்றாம் பாலினத்தவர் டிரான்ஸ்ஜெண்டர் வந்து ஒன்று ஒருத்தர் 100%. ஓகே, இப்போ வந்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது சென்டம் எடுத்த மாணவர்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தலாம், ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 100% மதிப்பெண் பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை. ஸோ தமிழில் வந்து 35, ஆங்கிலத்தில் 7 பேர், ஃபிசிக்ஸு 633, கெமிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா 471, அண்டு பயாலஜி 652. மேக்ஸில் அதிகபட்சமாக இருக்குது, கம்ப்யூட்டர் சயின்ஸு இருக்குது, ஓகேங்களா? ஸோ மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 2587, அண்டு பாட்டனி 90, ஜுவாலஜியில் வந்து 382, கணினி அறிவியல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து 6996 பேர் வந்து எடுத்திருக்காங்க அதிகபட்சமாக. அதுக்கப்புறம் வணிகவியலில் 6142, கணக்கு பதிவியலில் 1647, பொருளியல் எக்கனாமிக்ஸில் 3299, கணினி பயன்பாடு கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் 2251, வணிக கணிதம் மற்றும் புள்ளியியல் ஸ்டாட்டிக்ஸ், ஓகேங்களா, 210 பேர். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதேனும் ஒரு பாடத்தில் 100 மதிப்பெண் பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் ஒன் சப்ஜெக்டில் ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் மொத்தமாக எடுத்தவங்கன்னு பார்க்கும்போது 26,352 பேர் ஆக மொத்தத்தில் சென்டம், அதாவது 100க்கு 100 அப்படிங்கிறத மதிப்பெண் வந்து எடுத்திருக்காங்க. மற்ற டீட்டெயில் எல்லாமே டிஸ்ட்ரிக்ட் வைஸ் என்ன அப்படிங்கிற ஃபுல் விவரம் இதில் இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.